அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா மாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மாசி மாதம்னா காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடமான கும்ப ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் என்ன, அந்த மாற்றங்களால நமக்கு நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா, அது ஏன் சூரியனோட பயிற்சி? சூரியன்கிறது ஒரு குடும்பத்துக்கு தலைவர் மாதிரி, ஒரு நாட்டுக்கு தலைவர் மாதிரி. அந்த தலைமை நமக்கு சாதகமா இயங்க போதா பாதகமா இயங்க போதா, தலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நம்ம நல்லவங்களா தெரியுமா இல்ல டிஸ்டர்பன்ஸா தெரியுமா அப்படிங்கிறத பத்தி சகலத்தையும் இந்த பெயர்ச்சி நமக்கு சொல்லும். அப்படிங்கும் போதுல நமக்கு இந்த நேரத்துல பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுக்கு தான் இந்த மாசி மாத பலன்கள். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, இந்த மாதமானது உங்க ராசி அதிபதி 3ல வக்ர நிவர்த்தி அடைந்து போகிறார். அதோட உங்க ராசிக்கு 12ல சூரியன் போறார். அப்படிங்கும் போது என்ன, 12ல போகும்போது விரயம் நடக்க போதா? அதெல்லாம் இல்லவே இல்லை. ராசிக்கு 6ஆம் அதிபதி 12ல விபரீத ராஜயோகம். ராசி அதிபதியும் வலுவா இருக்கிறார். எந்த தன்மையில? பரிவர்த்தனை யோகத்துல இருக்கார். அப்படிங்கும் முதல்ல என்ன, விபரீத ராஜயோகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த வகையில? அது பெரும் பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி இருக்கலாம். இல்ல உங்களுக்கு கௌரவம் திடீர்னு முன்னேற ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கலாம். இல்லாட்டி தொழில்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கலாம். இதோட மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களா இருந்தா நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி நீங்க நினைச்ச காலேஜ்ல போயிருப்பீங்க. ஓப்பனாவே சொல்றேன். ஏன்னா திடீர்னு மருத்துவம் சார்ந்த படிப்புல நீட் எக்ஸாம் அப்படி இப்படிங்கிறீங்க அப்படின்னா, ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் அப்படின்னா என்ன, 12ஆம் இடம் தான் மருத்துவமனை. அந்த எக்ஸாம் அந்த ஜனனகால ஜாதகத்துல 12ஆம் இடம் நல்லா இருக்கிறவங்களுக்கு, மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு பதவி உயர்வு முன்னேற்றம் அதனால கிடைச்சே ஆகணும். ஒரு ஹைலைட் உங்களுக்கு மேல கிடைக்கும். சூப்பரா இருக்கும், உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும். ராசிக்கு 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் இணைகிறார். அடுத்தது ராசிக்கு 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். விபரீத ராஜயோகம் 2 முறையில வேலை செய்யுது. இது மட்டும்தானா, வேற எதுவும் இல்லையா? ராசிக்கு 8ஆம் அதிபதி ராசியில வக்ர நிலையில பயணிக்க போறார் ராகுவோட இணைந்து. அப்ப அந்த விபரீத ராஜயோகத்தை உங்களால் நிச்சயம் அனுபவிக்கிற சூழ்நிலை ஏற்படும். குருட்டு அதிர்ஷ்டம், சம்பந்தமே இருக்காது. இப்படி ஒரு நடக்கும்னே நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க, நடக்கும். அது பதவி உயர்வா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பேரு கிடைக்கிறதா இருக்கலாம், இல்ல தொழில் முன்னேற்றமா இருக்கலாம், இல்ல பெரும் பணம் உங்களை தேடி வரலாம், இல்ல வேற ஏதாவது வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் எதா இருந்தாலும் நடக்கலாம். விபரீத ராஜயோகம் தானே, அது குருட்டுத்தனமான யோகம்னு சொல்லிட்டேன். அப்ப ஏதோ ஒரு ரூபத்துல தானே அது வரப்போகுது. சாதகமான தன்மையை தான், பாதகத்துக்கு வேலை இல்லை.
நெகட்டிவ்க்கு எங்க நெகட்டிவ்னா 4ஆம் அதிபதி நீச்சமாகிறார், 7ஆம் அதிபதி நீச்சமாகிறார். மனைவியின் உடல்நிலை தாயாருடைய உடல்நிலை கவனம். இல்லையா இவங்க ரெண்டு பேரால என்னைய பாக்குறியா நீ இல்ல அவளை பாக்குறியாங்கிற சண்டை வரும். மனைவியா இருந்தா அம்மாவை பாக்குறீங்க என்னைய பார்க்க மாட்டேங்கிறீங்கம்பாங்க. அம்மா இருந்தா மனைவியை பாக்குற என்னைய பார்க்க மாட்டேங்கிறம்பாங்க. இந்த ரெட்டை பிரச்சனை வரும் பாத்தீங்களா, அம்மா மனைவியா பிரச்சனை. அது இந்த நேரத்துல உங்களுக்கு தான் வரப்போகுது. அது இந்த நேரத்துல உங்களுக்கு தான். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லையான்னு கேட்டா பாதிப்பே இல்லை. சுக்கிரன் குரு பரிவர்த்தனைங்க, ராசிக்கு 3ஆம் இடத்துல பரிவர்த்தனை ஆயிருக்காரு. அப்படிங்கும்போது எந்த மாதிரி யோகத்தை தரும்? பேரு, புகழ், சம்பாத்தியம், சௌக்கியம், சகல விதமான ஆடம்பரம், எல்லா வகையான தேவைகளையும் நிறைவேற்றி வச்சு உங்களை ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல காமிக்கும். நிறைய சந்தோஷத்தை தரும், நிறைய சௌக்கியத்தை தரும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். அதே மாதிரி திருமண அமைப்பு இல்லாதவங்களுக்கு திருமண அமைப்பு பத்தி பேச வேண்டாம், 4ஆம் அதிபதி தான் நீச்சம். அதனால அம்மாவை பத்தும் பார்த்துக்கோங்க. முதல்ல திருமணம் ஆகாதவங்க சந்தோஷம்னு வச்சுக்கோங்க. 30 வயதை கடந்தவராக இருந்தா கஷ்டமா தான் இருக்கும் இந்த வார்த்தை. மற்றபடி எல்லாமே சாதகமா இருக்கும், நல்லா இருக்கும். தொழில்துறை நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்துல நண்பர்கள் உதவி நல்லா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நண்பர்கள் உதவி நல்லா இருக்கும். இது இல்லாம ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களா இருந்தா இந்த கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறலாம் அப்படிங்கிற ஒரு, அதாவது பெரும் பணத்தை தேடி போவீங்க. இப்ப ஆல்ரெடி நீங்க ஒரு 25K salary வாங்கிட்டு இருக்கீங்கன்னா 50K எங்க கிடைக்கும், இங்க ஷிஃப்ட் ஆகலாமா அப்படின்னு தான் யோசிப்பீங்க. அதிகமான பணத்தை தேடுறதுக்காண்டியே நீங்க இந்த நேரத்துல ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி ஷிஃப்ட் ஆவீங்க. இல்லாட்டி நீங்க அந்த எனக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு கம்பெனில ஆர்கியூ பண்ணி இது பண்ணுவீங்க. வெளிநாட்டு யோகம், வெளியில கிளம்புறதுக்கு நிறைய ஸ்டெப் எடுப்பீங்க. ராசியில இருக்கிறதாக அது உறுதியா கொடுக்கும், நல்ல முறையிலே கொடுக்கும். அதாவது வெளிநாட்டுக்கு நான் போறேன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுவீங்க, அதுக்கான எல்லாமே உங்களை தேடி வந்துடும். ராசிக்கு 12ல இருக்கிற சூரியனும் சனியும் அதை செய்வாங்க. வெளியில கிளப்புறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுவாங்க. மருத்துவத்துறையில இருக்கீங்களா, இதயம் சார்ந்த நோயாளிகள் அதிகமா பார்ப்பீங்க. கார்டியாலஜிஸ்டுக்கு ஒரு அற்புதமான நேரம். கார்டியாலஜிஸ்டுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனையில உள்ளவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. என்ன 12ஆம் இடம் நல்லா இருந்தா இதயம் சார்ந்த நோய் மருத்துவர் ஆகுறீங்க. 12ஆம் இடம் பாதிச்சிருந்தா நீங்களே இதயம் சார்ந்த நோயாளியா மாறுறீங்க. சரியா? மீனராசினருக்கு 12ஆம் இடம் நல்லா இருக்கிறவங்களுக்கு இதயம் சார்ந்த நோயாளிகளை நிறைய பார்ப்பாங்க. கார்டியாலஜிஸ்டா பார்ப்பாங்க. அதாவது மீனராசி கார்டியாலஜிஸ்டா இருந்தா உங்களுக்கு அற்புதமான நேரம்னு சொல்றேன். நீங்க கார்டியோ டாக்டரை பார்ப்பீங்கன்னு சொல்லல, சரியா? அதே மாதிரி மீனராசினர் டாக்டரா இருக்கிறவங்களாம் இந்த நேரத்துல என்ன சிக்கன் பாக்ஸ் ரிலேட்டடான நோயாளிகளை நிறைய பார்ப்பீங்க. இல்ல ஹை ஃபீவர் சம்பந்தப்பட்ட நோயாளிகளை பார்ப்பீங்க. நரம்பு பாதிக்கப்பட்ட நோயாளிகளை அதிகமா பார்ப்பீங்க.
நரம்பு பாதிப்பு, ஞாபக மறதி, தோல் சார்ந்த பிரச்சனை, இந்த சார்ந்த துறையில உள்ள டாக்டர்ஸ்லாம் அதிகமா உங்களுக்கு பேஷண்ட்ஸ் தேடி வருவாங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி வக்கீலா இருக்கீங்களா, டாக்குமெண்ட் பிரச்சனை தான் பாக்குறது, எல்லாமே டாக்குமெண்ட் பிரச்சனையா தான் இருக்கும். எல்லாம் எப்படி இருக்கும், அண்ணன் தம்பி பிரச்சனையா இருக்கும், டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கும், அண்ணன் தம்பி பிரச்சனையா இருக்கும். இந்த அண்ணன் தம்பி பிரச்சனை எப்படி, சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் பிரச்சனையா இருக்கும். கூட பிறந்த அண்ணன் தம்பி பிரச்சனையெல்லாம் இருக்காது. சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் சொத்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க கேசஸ் எல்லாம் பார்ப்பீங்க. அதே மாதிரி காவல்துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். 4ல செவ்வாய் பயணிக்கிறனால கொஞ்சம் வண்டி வாகனத்துல போகும்போதுல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன் இவ்வளவு நேரம் எல்லாருக்கும் கரெக்டா சொன்னீங்க, எனக்கு மட்டும் தப்பா சொல்றீங்க, நெகட்டிவா சொல்றீங்கன்னா, ஏன்னா விபரீத ராஜயோகம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில வேலை செய்யும். நீங்க பிடிக்கிற கிரிமினல்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் தான். அவங்க ஏதாவது உங்களை தனியா இருக்கிற நேரம் யாராவது ஹேண்டில் பண்ணணும்னு நினைச்சா, ஏன்னா இந்த நேரத்துல நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பீங்க. குடும்பத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, பிள்ளைகளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, மனைவிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அம்மாவை ஒதுக்கி, அதாவது அம்மாவை ஒதுக்கி வச்சா மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அம்மாவை ஒதுக்கி வைப்பீங்க. அது யாராவது ஒருத்தருக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. அதனால ஒரு கான்ட்ரவர்சி வரும், அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. நெகட்டிவா சொல்லல, அது ஒரு யதார்த்தமா நிகழ்றது தான், சரியா? அதே மாதிரி பயணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இங்க இருந்து அங்கே போகலாம், அங்க இருந்து இங்கே போகலாம். பள்ளி படிப்பு மாணவர்களுக்கு சற்று சலனம் ஏற்படும். நீ எக்ஸாம் எழுதும் போதுல கொஞ்சம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும், ஞாபக மறதி இருக்கும் இந்த நேரத்துல. அந்த ஞாபக மறதியால படிப்பை விட்டுறாம கவனமா படிங்க. மீனராசினர் உயர்கல்வியில உள்ளவங்களுக்கு நல்லா இருக்கும். உயர்கல்வினா என்ன, யூஜி பிஜி இவங்களுக்கெல்லாம் படிப்பு சூப்பரா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போகும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் அதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் 4ஆம் இடத்துல. அதாவது எப்பயோ படிச்சது இந்த நேரத்துல ஞாபகம் வரும், எப்பயோ படிச்சது. அதே மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாம் சொல்லப்படுற டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான காலம் இது. முயற்சி செய்யுங்க, நிச்சயம் கிடைக்கும். மீனராசினருக்கு வேலை கண்டிப்பா. அதாவது இல்லாம மாசி மாசத்துல எக்ஸாம் எழுதுற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா ரிசல்ட் வந்து பங்குனி மாசத்துல வரும். ராசியில சூரியன் போகும்போதுல அது சாதாரணமா வேலையை வாங்கி தரும். டெம்பரரி போஸ்டிங் இப்ப கிடைச்சிருக்கா, போங்க, பெர்மனன்ட் ஆகும், தைரியமா பண்ணுங்க. ராசியில ராகு இருக்கிற வரையும் தான் டெம்பரரியா இருப்பீங்க. ராசியில ராகு இந்த பக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பெர்மனன்ட் ஆவீங்க. உங்க ராசியாதிபதி வந்து இப்ப பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறனால அநேகமா நீங்க மேக்சிமம் டெம்பரரியில வேலைக்கு இருந்தவங்க கூட பெர்மனன்ட் ஆயிருப்பீங்க. அதே மாதிரி இது ப்ரொமோஷன் எதிர்பார்த்து வெயிட் பண்ணவங்கலாம் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும். இல்லை எனக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கல, டெம்பரரியிலேருந்து பெர்மனெண்ட் ஆகலன்னா உங்களுக்கு ஒரு நேம் கிடைச்சிருக்கும். இந்த பையன்ட்ட இந்த வேலையை கொடுத்தா பொறுப்பா பார்த்து கொடுப்பாரு, ஒரு கௌரவமான பேர் கிடைச்சிருக்கும். உங்களால் தான் அந்த வேலையே நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உண்டான பேர்லாம் கிடைக்கும். திருமணம் சார்ந்த அமைப்பு தான் அதாவது திருமணம் அத தாயார் இல்ல மனைவி இல்ல கணவன் இல்ல குடும்பம் அப்படிங்கிற மாதிரி உள்ள கான்ட்ரவர்சி தான் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குமே ஒழிய ஏதாவது ஒண்ணு ஃபோக்கஸ் ஆகி வந்துடணும். ஒருத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போயிடணும். மனைவியா இருந்தா மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கணவனா இருந்தா கணவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போங்க. குடும்பம் என்னைக்கா இருந்தாலும் வந்து சேர்ந்துடும். இந்த இதுல நானா பெரியவனா நீ பெரியவனான்னு கணவன் மனைவிக்குள்ள வேண்டாம். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா தொழிலா இருக்கட்டும் எதா இருந்தாலும் நல்லா இருக்கும். சிறு சிறு பயணங்கள் எப்பப்ப வரும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சிறு சிறு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள். அடுத்தது அதனால ஆதாயம் தான், சந்தோஷம் தான் கிடைக்கும். நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. அதாவது பிரச்சனையே உங்களுக்கு அந்த குடும்பத்துக்குள்ள தனி கொடுத்தனா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. திருமணம் ஆகாதவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. வண்டி வாகனத்துல மட்டும் கவனமா இருந்தா போதும். மற்றபடி பேரு புகழ் சௌக்கியம் சம்பாத்தியம் சகலமும் நல்லா இருக்கும். பொதுவா நான் யாருக்கும் இதை சஜஸ்ட் பண்றதில்ல. ஜனனகால ஜாதகம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா லாட்ரி டிக்கெட்டு யோகம் உள்ளவங்க ஸ்டெப் எடுக்கலாம். ஜனனகால ஜாதகத்துல லாட்ரி யோகம் இருந்து இப்ப நீங்க அந்த லாட்ரி ஐடியா இருக்கு சார் நான் பண்ணலாமான்னு கேட்டா கிடைக்கும். அதாவது ஒரு பெரும் பணம் உங்களை தேடி வரலாம். அது கடன் பணமா இருக்கலாம். கடன் மூலியமா இப்ப வந்து பேங்க்ல லோன் போட்டிருப்பீங்க, பணம் வருமா பணம் வருமா எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த பணம் இப்ப வரலாம். இல்ல ஏதாவது ஒரு இடத்த வித்திருப்பீங்க, அது மூலியமா பெரும் பணம் வரலாம். ஏன் கடன்? ஆறாம் அதிபதியால் தானே விபரீத ராஜ்யம் நடக்குது, அதனால கடன். ஏன் இடத்த விற்கிறது? நாலாம் அதிபதி நீச்சம்ல, அதனால ஒரு விபரீத ராஜயோகம். ஸோ ஒரு பெரும் பணம் உங்ககிட்ட இந்த நேரத்துல வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால அதில் எப்படி கையாளணும் அப்படின்னு தெரிஞ்சு கையாளுங்க. கையாள விதத்துல கையாளுந்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய ஆள் ஒரு வருஷத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட நடக்கும். சரியா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன்ல கௌரவமான தோற்றம், இல்ல பதவி உயர்வு, இல்ல டெம்பரரில இருந்து பெர்மனன்ட் ஜாப், அது பூரா உங்களுக்கு தான். அதே மாதிரி தொழில்ல முன்னேற்றம், தொழில்ல பல வகையான லாபகரமான செயல்பாடுகள், எல்லா வகையான சாதகமான தன்மையும் உங்களுக்கு தான். அதனால நீங்க எதை பத்தியும் பயப்பட வேண்டாம். நீங்க பார்த்து தைரியமா உங்க வேலையை நீங்க பார்க்கலாம். சரியா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். நான் சொன்னேன்ல அம்மாவா மனைவியா, இல்ல அம்மாவா கணவனா அப்படிங்கிற ஒரு அதாவது அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை விட்டு பிரியிற தன்மை உங்களுக்கு நிகழும். சூஸ் பண்ற இடத்துக்கு நீங்க போயிட்டீங்க.
இது காரணம் என்ன? 4ஆம் அதிபதி மாசி 15க்கு மேல நீச்சமாவார். சனியோட 12ஆம் இடத்துல இணைகிறார். ரெண்டு பேர்ல யாருங்கிறத முடிவு பண்ணணும். அதே மாதிரி நான் சொன்னேன்ல, இந்த இடத்தை வித்து கூட விபரீத ராஜயோகத்து மூலியமா பணம் வரும், அது உங்களுக்கு தான். அதே மாதிரி பள்ளி பயிலும் மாணவர்களுக்கு வந்து ஞாபக மறதியால படிப்பு பாதிக்கப்படும் சொன்னேன்ல, அதுவும் நீங்க தான். அதனால கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல், அதாவது புதன் பாதிக்குது, வேற எதுவும் இல்லை. மற்றபடி எல்லாம் சாதகமான தன்மையிலையும் லாபகரமாகவும் தான் இயங்கும். அதெல்லாம் நீங்க பாத்துக்கணும். அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மாசி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க நட்சத்திராதிபதி நீச்சமாகிறார் மட்டும் கவனம் பண்ணிக்கிட்டா போதும். ஓவர் கான்பிடன்ஸ் வந்துடும். ரொம்ப கான்பிடன்ஸா எல்லாத்தையும் பார்க்கலாம், பண்ணிடலாம், செஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. மாசி 15க்கு அப்புறம், மாசி 5னா என்ன, மார்ச் 1ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாத்தையும் துணிஞ்சு இறங்குவோம், என்னடா பண்ணிவிடும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இறங்குறதுக்கு முன்னாடி நல்லா சிந்தனை பண்ணி ஆழ்ந்து யோசிச்சு செயல்படுறது நல்லது. யோசிக்காம செய்யறதுனால பாதிப்பு யாருக்கு? உங்களுக்கு தான். தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பாதிப்புகளை ஏற்படுத்திக்காதீங்க. அதாவது ஓவர் கான்பிடன்ஸ்ல எதையும் பண்ணாதீங்க. மற்றபடி இருக்கிறத வச்சு செயல்பட்டா நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதி ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.